Welcome to Twisty Kitchen. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு சுவையான ரெசிபி செய்து காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி ஹெல்த்தியான சுவையான ரெசிபி செய்யணுமெண்டா டக்குன்னு பார்த்துக்கொள்ள ட்விஸ்டி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க இனி பார்க்கலாம். இன்றைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஈரப்பிலாக்கா கறி செய்து காட்ட போகிறேன். இது வந்து ஸ்ரீலங்காவில் நல்ல ஃபேமஸான கறி இந்த ஈரப்பிலாக்கா கறி. இதை பிரெட் ஃப்ரூட் இங்கிலீஷில் சொல்லுவினம். இந்த ஈரப்பிலாக்கா கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட். ஒரு ஓனியன் எடுத்து வச்சிருக்கிறேன், 2 பச்சை மிளகாய், 3 பூண்டு பல்லு, 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பவுடர், 1/4 டீஸ்பூன் மிளகு பவுடர். இனி இதை எப்படி செய்யலாம் வந்து பார்க்கலாம். இதோட அரை கப் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இனி பிலாக்காயை கட் பண்ணி கொள்ளுவோம். இப்படி கட் பண்ணுவோம். இப்போ இதை அப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணியாச்சு. இனி இதை இப்போ இந்த நடுப்பாகங்களையும் நாங்கள் விடாமல் கட் பண்ணி இப்படியே எடுத்துக்கொள்ளணும். இது தேவைப்படாது, இதை எடுத்து எறியலாம். மற்ற இந்த தோலையும் இதையும் தான் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். இனி தோலையும் சீவிக்கொள்ளலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ துண்டு துண்டாக வெட்டி எடுத்தாச்சு. இனி இதை கழுவி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு ஒரு மேசக்கரண்டி ஆயில் விடுவோம். எண்ணெய் சூடாயிட்டது. கடுகு சோம்பை போடுவோம். வெங்காயம் போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் பதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ ஓனியன் கொஞ்சம் வதங்கிட்டு இடித்து வச்சிருக்கிற பூண்டை இதோட ஆட் பண்ணுவோம். இதோட இனி கழுவி வச்சிருக்கிற இந்த ஈரப்பிலாக்காயை இதோட சேர்த்து கொள்ளலாம். ஒரு கிளற கிளறிட்டு இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்து இதுக்கு மேலாலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்க்க வேணும். ஏனெண்டா இது அவிஞ்சு வரைக்கும் குழையாக பார்க்கும். அப்போ கொஞ்சம் மேலே தண்ணியாக விடுவோம். இன்னும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் தண்ணியை விட்டுக்கொள்ளணும். இனி இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கொள்ளுவோம். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற சால்ட்டை போட்டுக்கொள்ளலாம். நான் இப்போ போடுறேன். இதோட மஞ்சள் பவுடரையும் ஆட் பண்ணுறேன். இதை கலக்கி போட்டு இதை இனி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விடுவோம். 10 நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
இப்போ இது வெந்துட்டுது. இப்போ இது வெந்துட்டுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம். இது நீங்கள் ஒரு இட இட திறந்து கிளறி பார்க்க வேணும். சில வேளை அடி பிடிச்சு கொள்ளும், அதுக்காண்டி இட இட கிளறி பாருங்கோ. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தண்ணி வற்றிட்டுது. இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொள்ளுவோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே வெந்துட்டுது. இது இந்த பூசணிக்காய் கறி மாதிரி இப்போ வருது. உங்களுக்கு தேவையாண்டா அப்படி செய்து கொள்ளலாம், இல்லாட்டி நீங்கள் அப்படி முழுசாகவும் விடலாம். நான் கொஞ்சமாக அப்படி செய்து கொள்கிறேன். உங்களுக்கு தேவையாண்டா நீங்களும் கரண்டியால் அப்படி கடைஞ்சி கொள்ளுங்கோ. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்படி வந்துட்டுது. இதுக்குள்ளே இனி நாங்கள் பாலை ஆட் பண்ணுவோம். இப்போ நான் தேங்காய் பால் மிகுதியையும் விட்டு கலந்து போட்டு இது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். நாங்கள் அதோட அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிளகு பவுடரை இதோட சேர்த்து கொள்ளுவோம். ஓகே, இப்போ சுவையான ஈரப்பிலாக்காய் கறி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான ஈரப்பிலாக்காய் கறி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் இன்றைக்கு மீன் குழம்போடு சேர்த்து சாப்பிட போகிறேன். இது சூப்பரான காம்பினேஷன் ஆகும். இப்படி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுவையான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you, bye bye.